அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கர்மா என்று சொல்லக்கூடிய ஒன்று கேதுவை வந்து ஜாதகத்துல ரொம்ப முக்கியமாக நீங்க பார்க்கணும். கேதுவை நம்ம ஜாதக கட்டத்துல எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தெரிஞ்சுட்டு அதுக்கு தக்கன நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைகளை வந்து செயல்படுத்தினோம்னா நமக்கு கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும், பிரச்சனை இருக்காது. ஏன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையும் முட்டு அப்படிங்கிறது என்னது? முட்டு என்பது கேதுதான். சனி வந்து தாமதம் தான் பண்ணுவார். ரொம்ப நாள் நடக்காத ஒரு காரியத்திற்கு காரணகர்த்தா கேது பகவான். அதை நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அதை வந்து கேதுவை ரொம்ப உன்னிப்பாக நம்மளுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த கட்டத்தில் வந்து நம்ம வந்து அதிகமான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவராக இருக்கணும். வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியமராக இருந்தால்தான் நாம் வாழ்க்கையின் வெற்றி பாதைக்கு போக முடியும். இல்லைன்னா அதை வந்து நம்ம செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப கேதுவுக்கு ஜாதகத்தில் நூறு பர்சன்ட் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த முக்கியத்துவம் கொடுத்தாச்சுன்னா வந்து உங்களுக்கு தடை இல்லாமல் தொழில்கள் பிரச்சனை இல்லாமல் எல்லாமே ஓடும். அப்ப நாம அதை வந்து கவனத்தில் கொள்ளணும். அப்ப பன்னெண்டு கட்டத்தில் வந்து கேது இருந்த பலன் பன்னெண்டு கட்டத்துல வந்து எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, நமக்கு லக்கணம் ரெண்டாம் இடம் மூணாம் இடம், நீங்க காலபுருஷ தத்துவத்தை பத்தி சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப மேசத்தில் உங்களுக்கு கேது இருந்தா என்ன பிரச்சனை? மேசத்தில் கேது இருந்தால் ஜீவன், மேசம்னா ஜீவன், இந்த ஜீவன் செய்த சுய கர்மா. சுய சுய கர்மான்னு என்னது? செயல். ஒரு செயல்தான் கர்மா. அது நற்கர்மாவாக இருக்கலாம், தீய கர்மாவாக இருக்கலாம், அது எந்த கர்மா வேணாலும் இருக்கலாம். ஒரு செயலை செய்யறோம், அந்த செயலால் ஏற்படக்கூடிய ஒரு விளைவு தான் கர்மா. அதுல மேசத்தில் உங்களுடைய கேது இருந்தால், அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் பண்ணிய கர்மா என்பது சுய கர்மா. நீங்க வந்து யாரையும் கேட்காம ஏதோ ஒண்ணு முற்பிறப்புல பண்ணிட்டு இப்பயும் அது பண்ண தூண்டும். யாருமே நீங்க வந்து அது அது இருக்கிற இடத்த வந்து அது வந்து செயல் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டே இருக்கும். நம்மளை அறியாமலே செயல்பட்டு கொண்டே இருப்போம்.
அதற்கடுத்து ரிஷபம். ரிஷபம் என்ன சொல்றான்னா தன்னை சேரும் உறவின் கர்மா. ரிஷபத்திற்கு என்னன்னா உறவு, தாம்பத்தியம், தாம்பத்தியம் அவங்கள நம்ம லைனுக்கு நம்ம இழுத்துருவோம். ரிஷபம் சாதாரண ராசின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. ரிஷபம்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து சாதாரண ராசி கிடையாது. ரிஷப ராசியோ துலா ராசியோ நீங்கள் வந்து ஏமாளின்னு நினைச்சிடாதீங்க. அவங்க உள்ள உள்ள போட்டு வந்த உள்ள இழுத்து வந்து என்ன சொன்னா உங்களை தன்னுடைய இச்சைக்கு வந்து செயல்படுத்திடுவாங்க. தன்னுடைய இச்சைக்கு செயல்படுத்திடுவாங்க. அப்ப ரிஷபம் தன்னை சேரும் உறவின் கர்மாவை கொண்டது. திரும்பவும் இப்ப தூண்டும், செய் செய் செய்ன்னு அதுல போய் உள்ள விழுந்துடக்கூடாது. மிதுனம் செயல். நம்ம வந்து ஒரு செயல் செய்யறோம், அதோட பிளஸ் சகோதர கர்மாவும் சேர்ந்து கொடுக்கும். அப்ப அந்த செயலை வந்து என்ன சொன்னான்னா, மிதுனம் என்பது சிந்தனை, சிந்தனா சக்தி உள்ள ஒரு இடம். அந்த காலபுருஷனுடைய மூணாம் இடம். அந்த இடத்துல கேது இருக்கும்போது என்ன சொன்னா செயலின் கர்மா, சகோதரனுக்கு சகோதர கர்மா. அப்ப சகோதர கர்மா ஏதோ ஒரு விதத்தில் நம்மை வந்து பாதித்து கொண்டுதான் இருக்கும். அதுல வந்து நம்ம வளைஞ்சு கொடுத்து போகணும். ஒவ்வொரு பிரச்சனையிலும் நம்ம வளைஞ்சு கொடுத்து, கேதுன்னா வளைதல் தான், வளைஞ்சு கொடுத்து போகணும். அப்ப வந்து ஒரு முட்டுச்சந்துக்குள்ள போய் நிக்கிறோம். நம்மளுடைய உடம்பு வந்து என்ன சொன்னான்னா கணம் என்ன செய்வோம், அப்படியே உடலை வந்து கொஞ்சம் சுருக்கி கொஞ்சம் நெளிஞ்சு போவோம் இல்லையா, அந்த மாதிரி நெளிஞ்சிடணும். நெளிஞ்சிட்டா வெளியே வந்துடலாம், இல்லைன்னா விடமாட்டான் பாவி. இதெல்லாம் உண்மை. கடகத்தில் கடகத்தில் கேது இருந்தால் தாய் வழி கர்மா. கடகத்தில் கேது இருந்தால் தாய் வழி கர்மா. தாய் வழி கர்மாவில போய் மாட்டிக்கிடக்கூடாது. அப்ப தாய் வழி கர்மாவை வந்து இழுத்து கொண்டாந்து விட்டுருவான். இழுத்து கொண்டாந்து விட்டுட்டு என்ன சொல்றான், மாட்டி விட்டுட்டு என்ன செய்வேன், எஸ்கேப் ஆயிடுவான். அப்ப நம்ம மாட்டிக்கிட்டு முழிப்போம். அது நம்ம குடும்பத்திற்கு பிரச்சனையாக வந்துடும். ரெண்டாவது, நம்ம லக்கணத்துக்கு கடகம் எத்தனாவது பாவமோ, தாய் வழி கர்மா பிளஸ் நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது கட்டமோ அந்த இதுலையும் பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அதனால கவனமா இருக்கணும். அதுக்கடுத்து சிம்மம். சிம்மத்துல வந்து கேது இருந்தால் பூர்வ புண்ணிய கர்மா, குலதெய்வ கர்மா, தாத்தா கர்மா. தாத்தா நம்ம தாத்தா அஞ்சாம் பாவம், தாத்தாவுடைய கர்மா. அப்ப அந்த பூர்வ புண்ணிய கர்மாவை வந்து நாம அனுபவிக்க வேண்டியதும் திரும்ப அதுல போய் வந்து மாட்டுவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கும். ஏன்னா போன பிறப்பில் நாம் செய்த வந்து தவறு தவறு செயல் செயல் அதுல ஏதோ வந்து என்ன சொன்னா முழுமை பெறாத ஒரு தன்மை தானே. முழுமை பெறல, முழுமை பெறலைங்கும்போது இந்த பிறப்புல அந்த இடத்துல வந்து அவன் அவன் உட்கார்ற மாதிரி படைப்பு வந்துட்டு, அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த பிறப்பில் அதை செய்து முடிச்சிடணும்.
உறுதியாக செய்து முடிச்சிடணும். அப்ப சிம்மத்தில் இதுக்கு பூர்வ புண்ணிய கர்மா. அப்ப குலதெய்வத்திற்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சு வந்து என்ன நல்லது கெட்டது இல்லை அந்த கலந்து நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி பத்து ரூபா கிடைக்கல நான் பரவாயில்ல, பத்து ரூபா காசு இழங்க, அந்த கர்மா அழியும். அதுக்கடுத்து கன்னி, உணர்வு, சிந்தனை கர்மா. உணர்வு என்பது என்னது? உணர்வு என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த உணர்வால் வந்த கர்மா. அப்படி பார்த்துட்டு இருக்கும் போதே வந்து என்ன சொன்ன, உணர்வு மைனஸ் ஆயிரும். பெரும்பாலான நபர்களுக்கு வந்து சொப்பன கலிதம் என்று ஒன்று சொல்லுவார்கள். சொப்பனத்தில் கலிதமாதல் என்பது உணர்வு கழிதல். உணர்வு என்பது நம்ம உடலில் சேர்ந்திருக்கிற இந்திரியம், சிந்தனை, சிந்தனை கர்மா. இதுல போய் வந்து நம்ம மாட்டிக்கிடக்கூடாது. இதெல்லாம் வெளியே யாரும் வந்து என்ன சொன்னா சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட இருக்கிற ஒரு மைனஸை சொல்லுவேனா, சொன்னோம்னா என்ன சொல்லணும், ஐயோ பாவம் அப்படிங்கிற ஒரு பரிதாபத்துக்குரிய நபராகவும், இவன் பண்ற அகம்பாவத்துக்கு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏச்சும் பேச்சுக்கும் வந்து ஆளாகக்கூடிய ஒரு நபராகவும் ஆக்கப்பட்டு விடுவார். அதனால யாரும் சொல்ல மாட்டாங்க. துலாம், நண்பர்களின் கர்மா. நண்பர்களின் கர்மா அப்படின்னு சொல்லி வரும்போது நண்பர்கள் மட்டுமல்ல, மனைவி. ஏழாம் பாவம் மனைவி இல்லையா? அப்ப அதில் வந்து என்ன சொன்னா, ஏழாம் இடத்தில் கேது இருப்பது சாதகம் சாதாரணமான விஷயமா, பெரிய போராட்டமான விஷயமா? அது நம்ம லக்கணத்துக்கு எத்தனாம் இடம்னு வரும் பாருங்க. இந்த ரெண்டு முட்டிக்கிட்டு நிற்கும். அப்ப அதிலிருந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த கர்மாக்களை அந்த இடத்துல செயல்படுத்தும் போது செய்யலாமா வேண்டாமா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு போயிடும். அப்ப அதுக்கடுத்து விருச்சிகம், எட்டாம் இடத்தில் கேது. காலபுருஷனுடைய எட்டாம் இடத்தில் வந்து ஒருத்தனுக்கு கேது இருந்தால் தெய்வ கர்மா. தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை வந்து என்ன சொன்னா ஏதோ ஒரு விதத்தில் கடமையை தவறிய கர்மா. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைன்னு தெரிஞ்ச பிறகுதான் இதை பேச ஆரம்பிக்கிறேன். இப்ப எனக்கு வந்து விருச்சிகத்தில் கேது. அப்ப விருச்சிகத்தில் கேது அப்படின்னு சொல்லி வரும்போது தெய்வ கர்மா. தெய்வ கர்மா அப்படின்னு சொல்லி வரும்போது அவன் என்ன சொல்றான்னா, ஜோதிடம் படிச்ச காலத்துல இருந்து கோயில் கட்டு கோயில் கட்டுன்னு சிந்தனை தோன்றான். எனக்கு எதுக்குடா கோயில் அப்படின்னா, இல்லை கெட்டு அப்படின்னா கெட்டிட்டேன். கெட்டி வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் பிறந்துருச்சு. நித்தமும் போய் வந்து அந்த தெய்வ கர்மாவை நாம் வந்து சீர்படுத்துறோம். நித்தமும் தோட்டத்துக்கு போய் வந்து அந்த விநாயகர் பெருமானுக்கு வந்து விளக்கு போட்டு ரெண்டு சின்ன பணியாரம் அங்கிட்டு போகும்போது அந்த க கடை பக்கத்துல இருக்கும், அதை வாங்கி இத்தனைக்கான நீர் விழாவி சாமி கும்பிட்டு வருவேன். அதனால் அந்த தெய்வ கர்மா தோஷம் போகும் விருச்சிகத்தில் இருந்தால். அதற்கடுத்து தனுசில், தனுசில் கேது இருந்தால் தந்தை வழி கர்மா.
தந்தை வழி கர்மா, தந்தை வழியில் ஏதோ ஒரு வந்து விடுபட்டது இருக்கிறது, அதில் திரும்பியும் போய் மாட்டிக்கிடுவோம். சந்தோஷமா ஏற்று செஞ்சிருங்க. செஞ்சிட்டீங்கன்னா சக்சஸ் ஆயிருவீங்க. ஏசு செஞ்சிருங்க. ஒன்பதாம் இடம் அது காலபுருஷனுக்கு, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் உங்க லக்கணத்துக்கு எத்தனாம் இடங்கிறது நீங்க பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த கர்மாவை செயலை நல்லபடியா முடிக்கணும். கேது இருக்கின்ற இடம் நாம் வந்து விடுபட்ட ஒரு விஷயம்தான். அது போன பிறப்புல செய்ய தவறிட்டோம். இப்பிறப்புல அதை செய்வதற்கு என்ன சொன்னா தடைதாமங்கள் இருக்கும். இருந்தாலும் அதை நம்ம எடுத்து செய்து வெற்றி பெறணும். அதற்கடுத்து மகரம். மகரத்தில் கேது இருந்தால் ஜீவன கர்மா. ஒரு அம்மாவுக்கு வந்து மகரத்தில் மேச லக்கணம் மகரத்தில் கேது, அது என்ன செய்யுது, இன்னையும் வேலை இல்லாம தான் இருக்கு. ஜீவன கர்மா, தசம கர்மா, ஜீவன கர்மா, தசம கர்மா. தசம் பத்தாம் இடம் என்பது தசம். அப்ப அந்த ஜீவன தசம கர்மா என்பது வேலை கொடுத்தாலும் அது என்ன செய்யும் தெரியுமா? அந்த இடத்துல அதுக்கு பிரச்சனை வந்துடும், ஓடிரும். பிறகு ஐயையோ விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதனால் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாயை இழந்த தோஷமும் அந்த அம்மாவுக்கு உண்டு. ஆனா அந்த அம்மா புரிஞ்சுக்கிட மாட்டேங்கி. அப்ப மகரத்தில் கேது இருந்தால் கண்டிப்பாக தசம கர்மாவாக இருக்கிற காரணத்தினால நீங்க தொழிலாளர்களுக்கு நல்ல இந்த வேலை பார்க்குறவங்க கீழ்மட்ட நபர்களுக்கு வந்து என்ன உதவி செய்யுங்க, அந்த கர்மா வந்து குறையும். கும்பம், கும்பத்தில் கேது இருந்தால் பேராசையால் விளையும் கர்மம். கும்பத்துல கேது இருந்தால் பேராசைப்படக்கூடாது. பேராசைப்பட்டீங்கன்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக பாதிக்கப்படுவீர்கள், பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற சிந்தனை பண்ணிட்டு அந்த பதினோராம் இடத்தில் கேது நம்மளை ஏதாவது ஒரு ஈர்த்து விடும். ஆனாலும் அந்த பேராசைப்படாமல் அந்த பதினோராம் பாவத்தை சரி பண்ண கத்துக்கிடணும். மீனத்தில் கேது பிரேத கர்மா. பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகமாக இருந்தாலும் நமக்கு அது ஆஸ்பத்திரி பிளஸ் என்ன சொன்னா பன்னெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய இறக்கக்கூடிய மூச்சை நிறுத்தக்கூடிய இடம். இரவு படுத்திருக்கும் போது என்ன சொன்னா நமக்கு எப்படி படுத்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? தெரியாது. அப்ப நம்ம நம்மளால் அதை வந்து ரிசர்ச் பண்ணவும் முடியாது. அப்ப பிரேத கர்மா இது மீனத்துல இருக்கிறது. ஆனா லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கும் பாருங்கன்னா அதுலயும் கவனம் செலுத்தி கேது என்று சொன்னால் ஞானம். இப்ப இத்தனையும் சொல்லியாச்சு, தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. இதற்கு தீர்வு அப்படின்னா ஒன்லி எல்லாத்துக்குமே இதற்கு தீர்வு விநாயக பெருமான் வழிபாடு. அந்த விநாயக பெருமான் வழிபாடை நாம் வந்து எதை வைத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, இந்த தர்ப்பை புல் இருக்கு பார்த்தீங்களா? தர்ப்பை புல்லுக்கு வந்து என்ன சொன்னா கேதுவுக்கு நல்லா பிடிக்கும். அந்த தர்ப்பை புல்லை வந்து அந்த கோவில்களுக்கு தானம் பண்ணுவதனால் எந்த கட்டத்துல இருந்தாலும் சரிதான், எந்த கட்டத்துல இருந்தாலும் அந்த கேது கேதுவுக்கு வந்து தர்ப்பை புல் தானம் பண்ணணும். அந்த தர்ப்பை புல்லை நீங்கள் தானம் பண்ண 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 உங்களுக்கு என்ன சொன்னா கஷ்டம் குறையும்.
கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். தர்ப்பைக்கு அவ்வளோ மரியாதை உண்டு. அதனால தான் பிராமணர்கள் வந்து பூஜை பண்ணும்போது தர்ப்பப்புள்ள மோதிரமாக போட்டிருப்பாங்க. ஏன்னா தனக்கு அந்த கர்மா பாதிக்கப்பட்டு நாம் பாதிக்கப்படக்கூடாதுன்ட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சோடனே அதே அனலில் வந்து அதை கழட்டி பசுமாகிட்டு போயிடுவாங்க. காரணம் வந்து அவர்கள் வேற வழி இல்லை, அவர்களுக்கு நிறைய பாதிக்கும், அவர்களுக்கு நிறைய பாதிக்கும். அதான் நம்ம நார்மல் நான் பிராமின், அவர்கள் பிராமின். பிராமினுக்கு சில சட்டத்திட்டங்கள் உண்டு. அந்த சட்டத்திட்டங்களை வந்து என்ன சொன்னா அவர்கள் மதிச்சு நடக்கணும். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நான் மதிக்கலை நான் வந்து என்ன சொன்னேன்னா கஷ்டம். பின்னி வந்து இன்னைக்கு உலகத்துல வந்து நிறையா பிராமணர்கள், பிராமண பெண்கள் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணம் பண்ணாமல் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் முறையாக சில விதிமுறைகளை கடைபிடிக்கவில்லை. பிறந்தது மேற் மேற்குடி, செயல்படுவது கீழ்குடி மாதிரி செயல்படக்கூடாது. அந்த ஆச்சார அனுஷ்டானங்களை வந்து அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். நாம கடைபிடிச்சாலும் கடைபிடிச்சாலும் இறைவனிடம் சாஷ்டாங்கமாக நம்ம வந்து மனம் நொந்து வழிபட்டு விட்டோம் வந்து விட்டோம் என்று கடவுள் நம்மளை மன்னிச்சிருவார், நம்மளை வந்து பாதுகாத்துருவார். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்காரு. இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றான்னா ஒரு போராட்டத்தை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார். நம்ம கண்ணார பார்த்துட்டு தான். இன்னைக்கு எங்க ஊ எங்க வீட்டு ஆஹ் எங்க ஊர்ல வந்து ஒரு பத்து இருபது குடும்பங்கள் இருக்குது. ஆனால் அந்த அந்த தெருவழி வாக்கிங் போகும்போது இன்னமும் அந்த ஒரு வீடு வாசல்கள் வந்து பரிமளிச்சு ஒரு பெரிய வீடுகளாக கெட்டுறது இல்லை இல்லை. அதை நான் தவறாக சொல்லலை. நானும் இப்போ இவ்வளவு தூரத்துக்கு இந்த கோவிலே இவங்க கண் இவங்க பராமரிப்பில் தான் வச்சுருக்காங்க. முந்தியெல்லாம் கோவில்களில் வந்து கூட்டமே இருக்காது. இப்போ வந்து வாரத்தில் வந்து ஏதோ வந்து கூட்டம் இருக்குது, பொருளாதாரம் வந்து நன்றாக இருக்கிறது. இருந்தாலும் அவர்களால் வந்து முன்னேற முடியவில்லை. பழைய வீடுகளில் அப்படியே இருக்கிறார். புதிதாக யாரும் வீட்டை இடித்து கட்டி வந்து பெரிதாக வந் வருவதற்குண்டான ஆதிபத்தியம் இல்லை. ஏன்னா அவர்கள் முறையாக சில ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கவில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சில பேர் நல்லா நல்லா இருந்தாலும் ஏன்னா அங்க அங்க வந்து திருமணம் வளர்ச்சி என்பது இல்லாமல் ஏதோ இருக்கிறாங்க. அந்த கர்மாவை வந்து அவர்களால் சரி செய்ய முடியவில்லை. இருந்தாலும் நாம வந்து நான் பிராமின் நமக்கு ஈஸி தான். நம்ம விநாயகர் பெருமானை நல்லா வணங்கி தர்பை புல் தானம் பண்ணி வந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து சீரோடும் சிறப்போடும் கேது பகவானுடைய மைனஸிலிருந்து தவிர்க்கப்பட்டு கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.